அதிசயத்தில் மூழ்கிய உலகம், அசத்திய மோடி. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியா வசம் ஆவதற்கு பிரகாசமான வாய்ப்பு பிறந்திருக்கிறது. ஏப்பா, உலகம் ஆச்சரியப்பட்டது அப்படிங்கிற, மோடி அசைத்து விட்டார் என்ற ஒரு பக்கம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பற்றி பேசுகிற, புரியலையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அவற்றை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதல்ல இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்தில் பச்சை கலரில் இருக்குல்ல, அதுதான் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரு. அதில் சிகப்பு லைன் போது பாருங்க. அந்த சிகப்பு லைன் தான் இன்னைக்கு செனாப் பாலத்தை திறந்து வைத்து வந்தே பாரத் ரயிலையும் தொடங்கி வைத்திருக்கின்றார் நம்ம மோடி. மோடியினுடைய திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 24 மணி நேரமும் எல்லையை போய் சேரக்கூடிய அளவுக்கு எல்லை கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதுதான் மோடியினுடைய திட்டம். ஏற்கனவே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய எல்லை பகுதி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கட்டாந்தரையாக இருந்தது. ஆனால் அந்த இடத்துல கட்டமைப்புகளை உருவாக்கி இன்னைக்கு சீனா எல்லையை நம்ம 24 மணி நேரமும் அணுக முடியும். அட்டல் டனல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி அசத்தி இருக்கின்றார்கள். அதே மாதிரி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நெருங்குவதற்கு இல்லை, குப்வாரா மாவட்டம் தான் பார்த்தீங்கன்னா கடைசி மாவட்டம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு அருகாமையில் இருப்பது. ஸோ அது வரைக்கும் மக்கள் போகணும், பிஸ்னஸ் பார்க்கணும், சுற்றுலாவுக்கு போகணும் அப்படின்றதுக்காக 24 மணி நேரமும் அணுகக்கூடிய அளவுக்கு செனாப் பாலத்தை கட்டியிருக்கிறாரு நம்ம மோடி. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பேச்சுவார்த்தை மூலமாக நம்மளால் மீட்டு விட முடியுமா? பாகிஸ்தான்காரன் குர்ரானா கொடுத்துருவானா? பாகிஸ்தான்காரன் இருக்கின்ற நிதி சுமையினால் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்தியாவுக்கு கொடுத்தாலும் கொடுத்துருவான். ஆனால் சீனாக்காரன் விடுவானா? நிச்சயமாக விடமாட்டான். ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான் இருக்குதுங்க. ஒன்று, ஏகப்பட்ட முதலீட பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் சீனாக்காரன் கொட்டியிருக்கான். ரெண்டாவது, பட்டுப்பாதை திட்டம் என்று சொன்ன ஒன்று, உலகம் முழுவதும் சீனாவுடன் இணைக்கின்ற அந்த சாலை, சில்க் ரூட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பட்டுப்பாதை திட்டமானது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வழியாகத்தான் போகுது. ஆனால் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரானது எங்களுது, அதனால் அதில் சீனா பார்த்தீங்கன்னா ரோடு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் நிறுத்தி வைத்திருக்கிறோம். ஸோ இப்படி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை சீனா மறைமுகமாக கைப்பற்றி வைத்திருக்கின்ற தருணத்தில் பாகிஸ்தான்காரன் குர்ரானா கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். ஆயுதத்தை பயன்படுத்தினால்தான் அந்த இடத்துல அந்த பகுதியை நாம் மீட்க முடியும். அதனால் சாலை வசதி இருக்கணும். அதற்காக தான் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லையை 24 மணி நேரமும் அணுகக்கூடிய அளவுக்கு செனாப் பாலத்தை கட்டி அமைத்து இன்றைக்கு திறந்தும் வைத்திருக்கின்றார்.
அந்த பாலம் என்பது முடிப்பதற்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஒரு 43 ஆண்டுகால கனவு நிறைவேறி இருக்கிறது. கடைசி பார்ட்டை இன்னைக்கு தான் திறந்து வச்சிருக்கின்றார். இதை 14 மாதத்தில் கட்டி முடிச்சிருக்கிறாங்க. மொத்தத்தில் பாரமுல்லா வரைக்கும் போய் சேர வேண்டும் என்றால் 272 கிலோமீட்டரு உத்தம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா வரைக்கும் இதை 3 பகுதிகளாக கட்டி முடிச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 277 கிலோமீட்டர் தொலைவில் பல அதிசயத்தக்க விஷயங்கள்லாம் நடந்திருக்குதுங்க. மொத்தத்தில் 36 சுரங்கங்கள் இருக்குதுங்க, ரயில்வே சுரங்கங்கள் இருக்குது. அதிகமான சுரங்கங்கள் கொண்டது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த செனாப் பாலத்தை போய் அடைகின்ற ரயில்வே பாதை தானுங்க. அது மட்டும் இல்லை, இதில் பாலங்கள் எத்தனை இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த செனாப் பாலத்தை அணுகுவதற்கு 943 பாலங்கள் கட்டப்பட்டிருக்குது இது இடையில. அது மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிக நீண்ட சுரங்கம் இந்த செனாப் பாலத்தை அடையக்கூடிய அளவுக்கு T50 என்ற 12.77 சுரங்கப்பாதையும் இங்கே தான் இருக்குது. நீங்கள் மட்டும் இந்த செனாப் பாலத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் போனீங்கன்னா மிகப்பெரிய மர்ம குகையெல்லாம் கடந்து போக வேண்டியிருக்கும். உண்மையாகவே இந்த ரயில் பயணம் என்பது மிக மிராக்கலாக இருக்கும், அதிசயத்தக்க வகையில் இருக்கும். அப்படியாப்பட்ட என்ஜினியரிங் மிராக்களை நம்முடைய பொறியியல் வல்லுநர்களும் நம்முடைய கட்டுமான நிறுவனங்களும் சாதித்திருக்கிறது. இதில் தென்னாப்பிரிக்கா, தென்கொரியா, பின்லாந்து கம்பெனிகளும் இணைந்து தான் வேலை பார்த்துருக்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்தியா 14,000 கோடியில் இது கட்டி முடித்திருக்கிறாங்க. மொத்த உத்தம்பூர்லேருந்து ஸ்ரீநகர் பாரமுல்லா வரைக்கும் சென்றடைவதற்கு 43,000 கோடி அளவுக்கு செலவாயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த பாலத்தினுடைய உயரம் பொறுத்த வரைக்கும் 359 மீட்டர். இது ஈபிள் டவரை விட 35 மீட்டர் உயரமானது அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது நீளத்தை பொறுத்த வரைக்கும் 1315 மீட்டர். மொத்தத்தில் 1.5 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஃகுனாலேயே வந்து பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு கம்பி பாலம் என்றால் மிகையாகாது. காங்கிரீட்டும் பயன்படுத்தியிருக்கிறாங்க, மெனக்கிட்டு கட்டியிருக்காங்க. அதுக்கு காரணம் மலைகள், குன்றுகள், அதுலேயும் சாலை வசதி கிடையாது. ஸோ இந்த செனாப் பாலம் கட்டி முடிப்பதற்கு இரும்புகளையும் எஃகுகளையும் எடுத்துக்கிட்டு போனோம்னா சாலை போடணும். அதனால் அதிநவீன எந்திரங்களை வச்சு மலைகளை உடைச்சி புதிய ரோடு போட்டு பிறகு இந்த கட்டுமான பணியை செய்திருக்கிறாங்க. மொத்தமாக எஃகு எத்தனை டன் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது 28,660 டன் எஃகுகள் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எஃகாப்பா துரியராதா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது மேக்சிமம் துரு ஏறாத அளவுக்கு தான் இந்த எஃகு பாலமானது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பாலத்தினுடைய வயது எத்தனை ஆண்டு காலம் வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 120 ஆண்டுகள் நீடிக்கக்கூடியதாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எப்போதும் காஷ்மீர் சில்லுன்னு இருக்குமே, துரு சீக்கிரமாக ஏறுமே அப்படின்னு சொல்லுகின்ற போது கிட்டத்தட்ட -20 டிகிரி போனால் கூட இந்த பாலத்துக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க கட்டி முடித்தவங்க. அது மட்டும் கிடையாது, வெயில் வந்தால் 40 டிகிரி வரைக்கும் இந்த பாலத்துக்கு ஒன்றும் ஆகாது, விரிவடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லைப்பா, யாராவது வெடிகுண்டு வச்சு தகர்த்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுகின்ற போது 40 டன் வெடிப்பொருளை கொண்டு போய் இந்த பாலத்தில் வச்சு வெடித்தா கூட இந்த பாலத்துக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா பிளாஸ்ட் ப்ரொடெக்ஷன் சீல்டை வந்து பார்த்திங்கன்னா 750 மீட்டருக்கு பிளாட்ஃபார்மாகவே போட்டிருக்கிறாங்க. அதனால் அதிர்வுகளை அற்புதமாக தாங்கி கொள்ளும். அதனால் இந்த பாலமானது உடையாது. சரி, உடஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது வா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு தூணே தாங்கக்கூடியது அளவுக்கு இந்த பாலமானது கட்டப்பட்டிருக்குது. எந்த பக்கம்னா ஒரு பக்கத்தில் நீங்கள் தூணை உடைச்சிட்டிங்கன்னா கூட இந்த ரயில்வே பாலமானது இன்னொரு சிங்கிள் தூண் உதவியுடன் வந்து பார்த்திங்கன்னா ரயிலானது 30 கிலோமீட்டரில் அந்த பக்கம் போய் சேர்ந்துடலாம். அதனால் பாம்பு பிளாஸ்டரோ இல்லை ஒரு பக்கம் தூண் இடிஞ்சு விழுந்தாவோ ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா. அதுலேயும் இந்த பாலத்தை கண்காணிப்பதற்காக சிறப்பு பயிற்சி பெற்ற இராணுவ வீரர்களையும் காவலர்களையும் நியமித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பாலத்தில் 120 சென்சாரை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த 120 சென்சார்களும் சின்ன அதிர்வு என்றால் கூட உடனடியாக போய் காட்டி கொடுத்துடும். சரி, இயற்கை சீற்றங்களால் ஒன்றும் ஆகாதுங்கிற, ஆனால் இந்த செனாப் பாலம் கட்டப்பட்டிருக்கின்ற இடம் என்பது நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய ஒரு பகுதின்னு சொல்கிறாங்களே, அதுக்கு தாங்குமா அப்படின்னு சொல்லுகின்ற போது குறைந்தது 6.5 ரிக்டர் அளவு கோல் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டாலே எந்த காங்கிரீட் வீடும் தாங்காது, அப்படியே உடஞ்சி போயிடும். அதுக்குன்னு சிறப்பாக கட்டப்பட்ட வீடுகள் மட்டும்தான் தாங்கும். ஆனால் இந்த செனாப் பாலத்தை பொறுத்த வரைக்கும் 8 ரிக்டர் அளவுகோல் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டால் கூட ஒன்றும் ஆகாது. அந்த அளவுக்கு தான் திறனாக கட்டியிருக்கிறாங்க. அதனால் கவலைப்பட தேவையில்லை. ராஜா ஹரிசிங்கு காலத்தில் எப்பா காஷ்மீருக்கு ஒரு ரயிலை விட்டால் நல்லா இருக்குமே, குளு குளுன்னு அழகாக போய் இயற்கை காட்சிகளை பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு ரயில் பாதை அமைப்பதற்காக ஆங்கிலேய அரசாங்க இடத்துல ஒப்பந்தம் போட்டாராம். ஆனால் 3 முறை ஒப்பந்தம் போட்டு திட்டங்கள் நிறைவேற்றிய பிறகும் ரயில்வேவை கொண்டு போகவே முடியலையாம். பிறகு அந்த இடத்துல சுதந்திர போராட்டமானது வலுப்பெற்றதனால அதற்கு பிறகு கிடப்பில் போட்டுட்டு இருக்காங்க. எப்போ வேண்டுமானாலும் இந்தியா சுதந்திரம் அடையும் அப்படின்ற எண்ணம் இங்கிலீஷ்காரன் வந்ததுனால கட்டாமல் விட்டுட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திரா காந்தி காலத்தில் காஷ்மீருக்கு ரயிலை கொண்டு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணி 50 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. பிறகு தேவகவுடா காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம ஏன் ரயிலை கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு 300 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கார். ஐகே குஜரால் அவர் ஒரு 1000 கோடியை ஒதுக்கியிருக்கார். ஸோ கடைசியில் மோடி வந்து தான் கட்டணும் என்ற அடிப்படையில் இன்றைக்கி செனாப் பாலத்தை கட்டி திறந்திருக்கிறாரு. எல்லாத்தையும் சொன்னேன், ஆனால் மலைப்பகுதி இல்லையா, மண் சரிவு ஏற்பட்டால் என்ன பண்ணுவே அப்படின்னு சொல்லுகின்ற போது மண் சரிவு என்பது பாலத்தின் மீது விழுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆற்றின் நடுவே அது கட்டப்பட்டிருப்பதனால ஆற்றுக்கு மேலே எந்த விதமான மண் சரிவும் ஏற்படாது. காற்று வீசுமே, உங்களுக்கெல்லாம் தெரியுமா, ஹவுரா பாலம் கல்கத்தாவில் காற்றடிக்கும் போது இப்படி போய் இப்படி வரும். அதனால் மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பயந்து போயிடுவாங்க காரில் போகிறவங்க கூட. அந்த மாதிரி இன்றைக்கி செனாப் பாலமானது ஆடிச்சுன்னா என்ன பண்ணுவே? ஹவுரா பாலம் என்பதே சின்னது, ஆனால் இது 1.25 கிலோமீட்டர், பார்த்துக்க எப்படிலாம் லொல்லொன்னு ஆடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. இந்த பாலத்தை பொறுத்த வரைக்கும் 266 கிலோமீட்டர் வேகத்தில் காத்தடிச்சா கூட ஒன்றும் ஆகாத அளவுக்கு தான் இதை கட்டியிருக்கிறாங்க. மொத்தமாக வந்து எதிர்கால திட்டங்கள், அதையெல்லாம் தாண்டி இயற்கை சீற்றங்கள், இவையெல்லாம் கண்டறிந்து தான் இதை வர்த்தகத்துக்காகவும் சுற்றுலாவுக்காகவும் பொதுமக்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்காகவும் எல்லையை 24 மணி நேரம் அணுகக்கூடிய சூழ்நிலையிலும் இதை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. ஆற்றின் குறுக்கே கட்டிக்கிறாங்க அப்படின்னா ஆற்று தண்ணியானது தடைப்படாதா அப்படின்னு சொல்லுகின்ற போது நல்லா இந்த புகைப்படத்தை பாருங்களேன், தெரியும். ஆற்றில் இந்த பக்கம் ஒரு தூணு, அந்த பக்கம் ஒரு தூணு, இடையில தூணே இல்லை. ஸோ அதனால் ஆற்றினுடைய நீரோட்டமானது எந்த விதத்திலும் சரி தடைப்படாது. அந்த அளவுக்கு தான் வந்து பொறியியல் வல்லமையுடன் நம்ம நாட்டு வல்லுநர்கள் கட்டியிருக்கிறாங்க. எதை பற்றி நீங்கள் கவலைப்படவும் தேவையில்லைங்க. ஒரு முறை முடிஞ்சால் போய் பார்த்துட்டு வாங்க, இனி பிரச்சனை கிடையாது. அதனால தான் சொன்னேன், இந்த பால திறப்புவிழாவுக்கு போன மோடி அவர்கள் அந்த பாலத்தில் தேசிய கொடி ஏந்திக்கிட்டு அசைத்து கொண்டே நீண்ட தூரம் நடந்திருக்கிறாரு. பால திறப்பு விழாவுக்கு பிறகு இதை கட்டி முடித்த தொழிலாளர்களுடன் நின்று புகைப்படம் எடுத்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட இந்த பாலத்தை கட்டி முடிப்பதற்கு எந்த மாதிரியான சவால்கள்லாம் இருந்தது அப்படின்னு கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோடிக்கிட்ட அவற்றையெல்லாம் பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான சாதனையெல்லாம் யார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாக்காரன் தான் பண்ணுவான் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட நாடு, அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன முடிவு வேண்டுமானாலும் துணிச்சலாக எடுக்கலாம். ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி துணிச்சலாக முடிவெடுக்க முடியுமா? நிலத்தை எடுப்பதற்கே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை இருந்தது. நீதிமன்றம் நீதிமன்றமாக போய் ஏறினாங்க. ஏன்னா அது மலைப்பகுதி, இயற்கை வளம், சுற்றுச்சூழல், அது மட்டும் இல்லை அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க சாலை அமைப்பதற்கு நிலம் கொடுப்பாங்களா? ஸோ இப்பேற்பட்ட பல பிரச்சனைகள்லாம் தாங்கி தான் வந்து இந்த பொறியியல் அதிசயத்தை நம்ம நாட்டு கட்டமைப்பாளர்களும் நம்ம நாட்டு அரசாங்கமும் செய்து முடித்திருக்குதுங்க.
அது மட்டும் கிடையாது, இந்தியா எவ்வளோ பெரிய நாடுன்னெலாம் சொல்லுவாங்க. ஆனால் மக்கள் தொகையுடன் ஒப்பிடுகின்ற பொழுது நம்ம நாடு சின்னதுங்க. இவ்வளோ மக்கள் தொகை கொண்ட நாட்டில் இவ்வளோ பெரிய பாலத்துக்குன்னு நிதி ஒதுக்கணும்னா ரொம்ப சவால் தானுங்களே. இத்தனைக்கும் 2 முறை ட்ரெயின் போயிட்டு வருமா ஒரு நாளைக்கு? அதற்காக இத்தனை ஆயிரம் கோடி செலவு செய்ய வேணுமா? ஸோ இந்த ட்ரெயினில் எவ்வளோ பேர் போயிடுவாங்க அந்த பகுதிக்கு? அந்த பகுதியில் போகின்ற மக்களால் இந்த ரயில்வே துறைக்கு எவ்வளோ தான் வந்து லாபம் வரும்? அதனால் செலவழிப்பது லாபமா? அதுலேயும் இத்தனை ஆயிரம் கோடிகள் அப்படின்னு நிறைய பேரும் கேள்வி கேட்டாங்க. வறுமை இருக்கின்ற இந்த நாட்டில் ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பல பேரும் கேட்டாங்க. ஆனால் எல்லா தடையும் வந்து மீறி இன்றைக்கி உலகத்தையே வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது. இவ்வளோ மக்களுக்கு நாம் வீடு கட்டி கொடுக்கணும், துணி கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், மருத்துவ வசதி கொடுக்கணும், கல்வி கொடுக்கணும், நீர் வசதி எல்லாம் பண்ணி தரணும். ஸோ எல்லாம் பண்ணிவிட்டு மீண்டும் நம்ம சாதனையும் பண்ணணும். அதனால் உலகத்தை பொறுத்த வரைக்கும் இதையெல்லாம் பார்த்து அதிசயித்து போயிருக்கிறது. ஒரு நிலையான அரசாங்கம் இருந்தால் நாம் என்ன சாதனை வேணுமானாலும் பண்ணலாம் அப்படின்றத தான் மோடி அவர்கள் இந்த செனாப் பாலத்தை திறந்து வைத்து சாதித்தும் காட்டியிருக்கின்றார். உலகத்தினுடைய கண்கள் விரிந்து இருக்கிறது. ஸோ இதன் மூலமாக பல நாடுகள் இது போன்ற பெரிய பெரிய பாலங்கள் கட்டுவதற்கான வாய்ப்புகள் நம்ம நாடை நாடி வரும். அதனால் தொழில் வளம் பெருகும், வேலை வாய்ப்பும் கிடைக்கும், அந்நிய செலாவணியும் கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் இது சாதனை தான். உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உயரமான பாலம். இரண்டாவது உயரமான பாலம் வந்து பார்த்திங்கன்னா சீனாவில் தான் இருக்குது. என்ன பண்ணுறது, கம்யூனிஸ்ட் நாடாக இருப்பதனால எல்லா மக்களையும் மிரட்டி உருட்டி அந்த பாலம் நல்லா இருக்குமா, நீண்ட நாள் தாங்குமா எல்லாம் கூட தெரியாது. ஆனால் கட்டி முடிச்சிடுவான், காப்பி அடிச்சிடுவான் சீனாக்காரன். அவனிலிருந்து 120 ஆண்டு காலம் வரைக்கும் தாங்கக்கூடிய ஒரு அற்புதமான பாலத்தை கட்டி முடிச்சிருக்கிறோம். ஸோ இந்த பாலத்தை பயன்படுத்தி பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீரை கைப்பற்றி விட்டார்கள் என்றால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இனிமேல் ஆயுதங்கள் கொண்டு செல்வதற்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ படைகளையும் ஆயுதங்களையும் அனுப்ப போகிறாரா மோடி? பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீரை கைப்பற்றி விடுவாரா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள் சேர்த்தே. நன்றி நண்பர்களே.